சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை தெரிந்து கொண்டாங்க. துக்கப்பட்டு அழுகிறதுக்கு இல்லை. இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டுமல்ல, இந்த உலகத்தை அவங்க ஜெயித்தும் காட்டியிருக்காங்க. ஜெயித்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் நீங்கள் நானும் ஆராதிக்கிறோம். நாங்க ஜெயிக்க பிறந்தவர்கள். முயற்சி அப்படிங்கிற ஒரு தலைப்பின் வழியா நம்ம பார்க்க போறோம். அடிக்கடி நம்ம கடந்து போன வேத பகுதி தான் யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 5ல இருந்து 13 வரைக்கும் திருவசனங்கள் இருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி பல வாட்டி நம்ம இந்த சம்பவத்தை வாசிச்சிருப்போம். இதுல என்ன இருக்குன்னா, 5 அப்பங்களும் 2 மீன்களை வைத்து ஆண்டவர் 5000 பேரை போஷித்தாங்கல்ல, அந்த காரியம் தான் இதுல இருக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முயற்சிக்கும் இந்த சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அதை தான் பார்க்க போறோம். அப்போ அந்த 5வது வசனம் வந்து அதுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்கள் தமிடத்துல வர்றதை பார்த்து இவங்களுக்கு வந்து நீங்க போஜனம் கொடுங்கன்னு சொல்லிட்டு பிலிப்புவை பார்த்து சொல்றாங்க. இங்க எங்க போய் நம்ம இதை வாங்கலாம் அப்படின்னு பிலிப்புவை பார்த்து கேட்குறாங்க. அப்போஸ்தலனாகிய பிலிப்புவை பார்த்து. அப்போ அவங்க சொல்றாங்க வந்து இங்க இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வாங்கினாலுமே 200 ரூபாய் தான் இருக்கும். அதுல வந்து இத்தனை பேருக்கு நம்ம வந்து எப்படி வாங்க முடியும் அப்படின்னு, போதாதே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து ஆண்டவர்கிட்ட அந்திரேயாங்கிற சீசர் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க ஒரு சின்ன பையன் இருக்கான், இவன் கையில ஒரு 5 அப்பமும் 2 மீன் இருக்கு, அதுவுமே நம்ம கொண்டு வந்தாலுமே அதுவும் இத்தனை பேருக்கு இது எம்மாத்திரம் அப்படிங்கிறாங்க. முதல்ல பிலிப்பு என்ன சொல்றாங்கன்னா போதாது அப்படிங்கிறாங்க. உண்மைதான், அவ்வளவுதான் அவங்க கையில இருக்கு, போதாது. அடுத்தது வந்து அந்திரேயா, அப்போஸ்தலனாகிய அந்திரேயா சொல்றாங்க, எம்மாத்திரம், இந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் வச்சு இவங்களை வந்து போஷிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரத்துல 10வது வசனத்துல இவங்க சொல்றாங்க, ஒருத்தர் போதாதுங்கிறாரு, ஒருத்தர் எம்மாத்திரங்கிறாரு. ஆனா ஆண்டவர் இவங்களை பார்த்து சொல்றாங்க, ஜனங்களை வந்து நீங்க உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆண்டவர் வந்து எப்பவுமே எல்லாமே ப்ரீ பிளான் முன்னதாகவே பண்ணி வைச்சிடுறாங்க. வந்து ப்ரீ பிளான், அதாவது என் வாழ்க்கையா இருக்கட்டும் உங்க வாழ்க்கையா இருக்கட்டும், ஆண்டவர் முன்கூட்டியே ப்ரீ பிளான் பண்ணி வச்சிடறாங்க. அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு இதுல பார்க்க போறோம். அதே அந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரத்துல தான் வந்து ஆண்டவர் வந்து பிலிப்புவை பார்த்து சொல்றாங்க வந்து 6வது வசனத்துல, தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டார் அப்படின்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கு வந்து. இப்ப நம்ம 10வது வசனத்துக்குள்ள வருவோம். ஜனங்களை உட்கார வையுங்கள்னு ஆண்டவர் சொல்றாங்க. அதுக்கு அடுத்த வசனம் தொடர்ச்சியா வருது பாருங்க. அந்த இடம் மிகுந்த புல்லுள்ளதா இருந்துச்சாம். அப்போ ஆண்டவர் ஏற்கனவே ப்ரீ பிளான் பண்ணிட்டாங்க, ஜனங்களை இங்கே வச்சுதான் போஷிக்கணும். அதுக்குண்டான இடங்களுமே அவங்க முன்னாடியே ஆயத்தம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் 5000 புருஷர்களை வந்து அங்க பந்தி அமர்த்தினாங்க. வயிறார அவங்க சாப்பிட்டாங்க. வேண்டிய மட்டும் அவங்களுக்கு கொடுத்தாருன்னு வேத வார்த்தை அப்படி நம்மளுக்கு சொல்லுது வந்து. 11ஆம் வசனம் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்த வசனம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு, அவங்க வயிறார சாப்பிட்டதுக்கு அப்புறம் திருப்தி அடைந்ததுக்கு பிறகு இதை வந்து நீங்க சேர்த்து வைங்கன்னு சொல்றாங்க. அவங்க சேர்த்து வைத்தது பாத்தீங்கன்னா 12 கூடைகள் எடுத்தாங்கன்னு 13வது வசனத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு வந்து. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள போறோம்னா, ஆண்டவர் நம்மளுக்கு என்ன சொல்லி தர்றாங்கன்னா வந்து ஒரு முயற்சி எடுக்கணும். சீசர்கள் கிட்ட வந்து சொல்றாங்க, அப்போஸ்தலனாகிய பிலிப்பு கிட்ட சொல்றாங்க, ஜனங்களுக்கு வந்து நம்ம எப்படி அப்பங்களை எங்க கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு முயற்சி எடுக்கணும். அதை தான் அவங்க வந்து ஆண்டவர் சொல்லி தர்றாங்க. அடுத்தது அந்திரேயாவும் சொல்றாரு, அவர் ஒரு முயற்சி எடுத்தாரு, ஒரு சின்ன பையனை கூட்டிட்டு வந்தாரு. 5 அப்பம் 2 மீன் அந்த பையன் கையில இருக்குன்னு. அப்போ நம்ம எடுக்கிற முயற்சி பாத்தீங்கன்னா எங்களுடைய தேவைகள் அதிகமா இருக்கும். நாங்க எடுக்கிற முயற்சி வந்து அந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியறது இல்லை வந்து. அதனால தான் ஆண்டவர் சொல்றாங்க வந்து, உன்னோட முயற்சியை வந்து நீ என்கிட்ட கொண்டு வான்னு. அப்ப நாங்க எடுக்கிற முயற்சியை வந்து ஆண்டவர் மூலமா எடுக்கணும் வந்து. அது ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரும். நாங்க எடுக்கிறது ஒரு சிறு முயற்சியா இருக்கலாம், அது ஆண்டவர் மூலியமாக நாங்க அந்த முயற்சியை எடுக்கும் போது அது ஒரு பெரிய வெற்றி எங்க வாழ்க்கையில கொண்டு வரும் வந்து. நிச்சயமாக பெரிய பலன் வரும் வந்து. நீங்க வேணா முயற்சி செய்து பாருங்க. இதுக்கு முன்னால நிறைய நம்ம முயற்சி செய்துட்டோம், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன், உடலால உழைச்சிட்டேன், ஆனா அதுக்கு உண்டான வருமானம் எனக்கு வரல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வாட்டி ஆண்டவர் மூலியமாக பொறுமையா நீங்க முயற்சி செய்யுங்க. அது ஒரு பெரிய வெற்றி உங்களுக்கு கொண்டு வரும். நிச்சயமா அது உங்களுக்கு பலன் தரும். சோர்ந்து போவாதீங்க, தைரியமா இருங்க. என்னோட வாழ்க்கையில நான் அனுபவிச்சுட்டு தான் இதை நான் உங்களுக்கு சொல்றேன் வந்து. பல நேரங்கள்ல வந்து நான் நிறைய முயற்சிகள் எடுத்தேன், அது எனக்கு பெரிய பலன் தரல வந்து. அப்புறம் தான் யோசிச்சேன், ஏன் அது எனக்கு பலன் தரலன்னு. அது என்னுடைய சுய முடிவுல நான் எடுத்த முயற்சிகள் வந்து. அப்புறம் வந்து வேதத்தை தியானிக்கும் போது ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்ததுதான், நீ ஏன் மூலியமா நீ முயற்சி செய்யும் போது அது ஒரு பெரிய வெற்றி உனக்கு கொடுக்கும். பாருங்க, அவங்க 5000 பேர் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் 12 கூடையில மீதி எடுத்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரிதான் என்னோட வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாங்க. 12 கூட மீதம் எடுக்கிற அளவுக்கு பெரிய வெற்றியை கொண்டு வருவாங்க. என் வாழ்க்கையில நான் அனுதினம் இதை வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் அனுபவிச்சுட்டு தான் இதை உங்களுக்கு நான் சொல்றேன். நிச்சயமா ஆண்டரோட சேர்ந்து இப்ப நீங்க எடுக்கிற முயற்சியை எடுங்க, அது ஒரு பெரிய பலன் உங்களுக்கு கொடுக்கும். சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வாங்க. God bless you.